எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து 1 வீக் vlog தாங்க. நியூ இயர், கிறிஸ்மஸ் இதெல்லாமே எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம், அப்புறம் வீக்கெண்ட் vlogகும் சேர்த்து. நாங்கள் எப்போ கிறிஸ்மஸ்னாலுமே மெகா மால் தாங்க போவோம். அங்கே தான் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வருவார். அப்புறம் மாலே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க வருஷம் வருஷம். போன வருஷம் பார்த்திங்கன்னா gift box வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் டெடி பியர் வச்சுருக்காங்க மேலே. இதுதான் வந்து வித்தியாசம். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்களோ அதே தான் இந்த வருஷமும். சாண்டா கிளாஸ் கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் ஹாட் சாக்லேட் காஃபி தருவாங்க, அப்புறம் ஒரு பொம்மை கொடுப்பாங்க. இதே தான் இந்த வருஷமும் வந்துச்சா. ஆல்ரெடி வீட்டில் அதே பொம்மை இருக்குது, அதனால மறுபடியும் ஏன் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கலை. சாண்டா கிளாஸ் கிட்ட ஃபோட்டோ எடுத்ததுமே நாங்கள் ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுருக்கோம். ஸோ அதனால் மறுபடியும் நாங்கள் எடுக்கலை. சும்மா செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே ஒரு புதுசாக வந்து R&B open பண்ணியிருந்தாங்க. சும்மா அங்கே போய் கொஞ்சம் நேரம் ஷூஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இது வீக்கெண்ட் விளாக்கு. பொங்கலுக்கு டிரஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருந்தோம். ஆனால் கிளம்புனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக கிளம்பிட்டோம். அதனால் நல்ல ஒரு தமிழ் கடையாக போய் நல்ல ஒரு மீல்ஸ் வாங்கி ஒரு கட்டு கட்டலான்னு பார்த்தோம். ஆனால் போகிற வழியில் பசி தாங்க முடியல என் பொண்ணுக்கு. அதனால பர்கர் கிங்கில் போய் ஆளுக்கு ஒரு ஒரு பர்கர் வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஷாப்பில் வந்து இந்த ரோல் பன்னும் பாதுஷாவும் வாங்கியிருந்தோம். இந்த ரோல் பன் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. துபாய் ஒரு ஸ்வீட் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நம்ம ஊரில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு. இதை மட்டும் லைட்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்புறமா நல்லா சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஷாப்பிங் வந்தாச்சு. நீங்கள் எல்லாம் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி தேடி ட்ரெஸ் எடுத்துகிட்ருக்கேன். சென்டர் பாயிண்டில் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்திருந்தேன், பாப்பாவுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்திருந்தேன். அப்படியே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் ஒரு ஸ்கெட்டு பார்த்தேங்க. சும்மா ஜவுத்தால் பேப்பரில் அந்த மாதிரி டிசைனு, ஆல்ரெடி கசங்கி சுருங்கி போயிருக்கு. ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா 129 திரம்ஸ். இதையும் ஆனால் எல்லோரும் வாங்குறாங்கல்ல. நானும் ஆராத்யாவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெட்டை சுற்றி சுற்றி தொட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதான் பேப்பர் மாதிரி தான் இருந்துச்சு, அப்படியே கசங்கி சுருங்கி அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் நிறைய விதவிதமாக ஹேண்ட்பேக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பர் கலெக்ஷனாக இருந்துச்சுங்க. நல்லா ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம தமிழ் கடையில் போய் கொத்து பரோட்டா, ஒரு 4 நார்மல் பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ்ன்னு வாங்கி நல்லா சூப்பராக சாப்பிட்ருந்தோம். ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். என்னது
இது? வந்து ஒரு பர்ஸு வெளியே எடுத்து போவா, காசு எல்லாம் சேஃபாக இருக்கும். அது சின்ன பிள்ளைங்களால திறக்கவே முடியாது. ஆனால் எனக்கு தெரியும் எப்படி திறக்கணும்னு.
ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வரும்போது அப்படியே இந்த இப்போ நம்ம துபாயில் நல்லா வைரலாக போயிட்டுருக்க பிஸ்தா குனாஃபா சாக்லேட் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். முதல்ல சின்னதாக வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா பெருசாக வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நார்மல் சாக்லேட்குள்ளே குனாஃபாவையும் இந்த பிஸ்தாவையும் மிக்ஸ் பண்ணி ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சு. நீங்களாம் சாப்பிட்டு பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததா? எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது.
ஈவினிங் ஒரு 5 o'clock போல் தான் வந்து க்ரோசரி ஷாப்பிங் கிளம்பியிருந்தோம். செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சுங்க. அந்த சன்செட் ஆகுற சைடு தான் போயிருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க இந்த முனிசிபாலிட்டி பில்டிங் இருக்குது பாருங்கள், அந்த இடமும் செம்மையாக இருக்கும். கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா அப்போ தான் புல்லுக்கெலாம் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் அந்த பில்டிங்கும் பார்க்க சூப்பராக இருக்கும். அதுவும் சன்செட் ஆகுற சைடு வேறு, இதுவும் நல்லா இருந்துச்சு. வழக்கம் போல் ரகுவுக்கு சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு கிளம்பி முனிசிபாலிட்டியில் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டுருந்தோம். அவர் அப்படியே ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நம்மளை பிக் பண்ணிக்குவார். கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே நம்ம UAE எந்த கடைக்கு எந்த மாலுக்கு போனாலும் ஃபுல்லாக கிறிஸ்மஸ் செட்டப் தான் வச்சுருப்பாங்க. ஸோ சஃபாரி மால் போயிருந்தோம். அப்பையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் குடில் மாதிரி வச்சுருந்தாங்க கிறிஸ்மஸ்க்கு. சஃபாரி மால்குள்ளே என்ட்ரான உடனே நேராக நாங்கள் எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா fish section, chicken mutton section தான் போவோம். ஏன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். நம்ம முதல்ல ஆர்டர் பண்ணிட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour கழித்து வந்து வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு போய் சிக்கன் சொல்லிவிட்டு அப்புறம் மட்டன் கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷும் சொல்லியிருந்தோம். மத்தி மீன்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, இந்த குட்டி குட்டி மீன்லாம். ஸோ அதை மட்டும் வாங்கி நம்ம ட்ரேயில் வச்சுக்கிட்டோம். என்ன பழம்?
நொங்கு பழம்.
தெரியுமா உனக்கு? எப்படி இருக்கும்?
ஜெல்லியா இருக்கும் உள்ள. எங்க அப்பா சொன்னாங்க.
தூக்கி காட்டு. பாருங்களேன், இத்துணூண்டு பப்பாயா வந்து 14 கிராம்ஸ் தான். பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன் அருண் ஐஸ்கிரீம் நம்ம ஊருக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. நான் எப்போல்லாம் ஐஸ்கிரீம் வாங்குறேனோ அப்போல்லாம் யோசிப்பச்சு அருண் ஐஸ்கிரீம் நம்ம UAEக்கு வந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. அதே மாதிரி சஃபாரி மாலில் அருண் ஐஸ்கிரீம் வந்துருச்சுங்க. ஆளுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கி போட்டுட்டு தான் வந்திருந்தோம். செம்ம டேஸ்ட்டு. இனிமேல் ஃபுல்லாக அருண் ஐஸ்கிரீம் தாங்க. போன வாரம் ஷாப்பிங் போயிருந்தப்ப என்னென்ன ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்றது தான் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. சென்டர் பாயிண்டில் அப்புறம் R&B இது ரெண்டுத்துலேயும் வாங்கிட்டு வந்திருந்தோம். சென்டர் பாயிண்டில் நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த கொஞ்சம் நிறைய டிஷர்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பிளாக் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 17 கிராம்ஸு. இந்த பிங்க் டிஷர்ட் 25 கிராம்ஸ். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது இந்த டாட் டாட்டாக உள்ள டிசைன் தாங்க. பொங்கலுக்கு தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் ரகுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் டிஷர்ட். இப்போ தான் அவருக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்தோமா, அதனால வெறும் டிஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டோம். இந்த டிஷர்ட்லாம் பேர் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கெட்டு தான். இந்த ஸ்கெட் ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அது வந்து 20 கிராம்ஸும் என்னமோ. அப்புறம் இந்த ஒரு ஹுட்டி வாங்கியிருந்தேன், 75 கிராம்ஸும் என்னமோ. பாப்பாவுக்கு ஆல்ரெடி பேண்ட்டு நிறையா இருக்கிறதுனால 2-3 டிஷர்ட்ஸு, ஸ்லீவ் ட்ரெஸ் வாங்கினேன். இதெல்லாம் ஸ்லீவ்ல ட்ரெஸ்ஸு. இது எல்லாமே ஒன்று ஒன்று 10 கிராம்ஸு. அப்புறம் இந்த ஸ்கெட்டும் அப்புறம் பின்ன டாப்பும் பார்த்திங்கன்னா 40 கிராம்ஸு என்னமோ. இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
இது இன்னொரு டாப்பு. இது நான் நியூ இயர்க்காக வாங்கினேன். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது நியூ இயர் vlog. New இயர்க்கு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஒரு 9 மணியாக போல் கிளம்பிட்டோம். புது ட்ரெஸ் தான் போட்டுட்டு கிளம்பியிருந்தோம் எல்லோரும். கிளம்பிட்டு நம்ம ஷார்ஜா பீச்சுக்கு தான் போயிட்டோம். ஆல்ரெடி ஒரு vlogல சொல்லியிருப்பேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்டோட குழந்தை தான் இவங்க, சூப்பராக இருப்பாங்க, அத்தீரன் குட்டி. அப்புறம் என் பொண்ணு, எல்லாம் நியூ ட்ரெஸ் தான். நாங்கள் ஒரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருந்தோம், இந்த பக்கம் தான் வெடி வெடிக்க போகுது அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா எங்களுக்கு அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஃபயர் ஒர்க் வந்து நம்ம ஷார்ஜாவில் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. டிராஃபிக்கும் குறைவு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம். அதனால் இங்கே தான் வந்திருந்தோம். எப்பயும் துபாய், ராசல் கைமா அப்படி தான் போய் பார்க்குறது. இந்த வாட்டி ஷார்ஜாவிலே பார்த்தாச்சு. 12 மணி ஆனோடனே வெடி வெடித்து முடிச்சதுக்கப்புறம் கேக்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே போய் கேக்லாம் வெட்டிட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம் இந்த நியூ இயர். எப்பயுமே நார்மல் நியூ இயர் போனோன்னா சும்மா போய் வெடியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் கேக் வெட்டியிருந்தோம். இனிமேல் வருஷம் வருஷம் வெட்டலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் நியூ இயர் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. இந்த அத்திரன் குட்டி வந்து எங்கள் கூட இருந்தது. செம்ம க்யூட்டாக இருப்பான், செம்ம க்யூட் பாய். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை. நல்லா ஜாலியாக கேக்லாம் வெட்டிட்டு அப்புறம் இவங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. சரின்னு கிளம்பலான்னு பார்த்தா செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து நாங்கள் பீச்லேயே எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணிவிட்டு குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க. டிராஃபிக்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்பியிருந்தோம். இதுவே நம்ம துபாய்லாம் போயிருந்தால் என் நிலமை மோசமாக இருந்திருக்கும். ஒரு 2-3 மணி நேரம் டிராஃபிக்லேயே இருந்து வீட்டுக்கு நம்ம வர வேண்டியதாக இருந்திருக்கும். இதுக்கப்புறம் வர்றதுலாம் வந்து கிராக்கர்ஸ் தாங்க. 10 நிமிஷம் வெடிச்சாங்களே, ஸோ அந்த வீடியோலாம் கவர் பண்ணியிருப்பேன். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மறுபடியும் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருங்க.